karur ஐ அடுத்துள்ள ஆத்தூரில் சோளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் தகவலை தர தொலைபேசியில் காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் அஜித்குமார். அஜித்குமார், கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம். karur ஐ அடுத்த ஆத்தூரில் அருள்மிகு சோளியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் இன்று காலை முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. karur ஐ அடுத்துள்ள ஆத்தூர் வீரசோழி வளையத்தில் அருள்மிகு ஸ்ரீ மகா சோழியம்மன் ஸ்ரீ மகா முத்துசாமி திருக்கோயில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அக்கோயிலில் கும்பாபிஷேகம் வரும் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு புனித தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் இன்று காலை 7 மணி தொடங்கியது. karur மாநகரில் உள்ள அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரியை தலையில் வைத்துக் கொண்டு புறப்பட்ட ஊர்வலம் தலைமை தபால் நிலையம், ஜவஹர் பஜார், பேருந்து நிலையம், ரவுண்டானா, கோவை சாலை, ஈரோடு சாலை வழியாக சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த ஊர்வலம் சென்று கொண்டுள்ளது. இதில் ஊர்வலத்துக்கு முன்பாக ரேக்லா மாட்டு வண்டி, பசுமாடு கன்றுக்குட்டியுடன் ஜல்லிக்கட்டு காளைகளையும் ஊர்வலத்தின் முன்பு அழைத்து செல்கின்றனர். மேலும் கோபுர உச்சியில் வைக்கக்கூடிய கலசத்தை அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்கின்றனர். இந்த ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டு சுமார் 7 கிலோமீட்டர் நடந்து செல்கின்றனர். இதனை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அஜித்குமார், தகவலுக்கு நன்றி.